நமது பெருமானவர்கள் உண்டாக்கிய இந்த மெய்வெளி ஓருருளை ரதமானது இன்று அதனுடைய வெற்றிகளை போட்டு வேலிகளை அழித்து முழுங்கி விகாசமாக ஏறிக்கொண்டு வருகிறது. அகில உலகத்திற்கும் ஒரே மெய்வழி சபை. அதை நோக்கி, அந்த இலக்கை நோக்கி இந்த கலிக அழிய போகின்ற இந்த அழிகதி நேரத்திலே அச்சம் பயமற்ற ஒரு எல்லையை பெருமினானவர்கள் இங்கே உண்டாக்கி இருக்கிறார்கள் என்ற டீப் பேரியை இன்று வீர பிரம்மம் அவர்கள் முழங்கிய அந்த செயலானது இந்த கானக காட்டிலே நினைச்சு பாருங்க. இது ஒரு அவாந்தர காடு. இந்த அவாந்தர காட்டுல தெய்வம் அவர்கள் இங்கே அருட்தவது வீட்டிருக்கின்ற ஒரே காரணத்திற்காக இன்று நான் பார்க்கிறேன். ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து தினம் நமது திருச்சன்னிதானத்திலே அவர்கள் தெய்வ வரம் பெற்று இந்த மகிழ்ச்சி செல்வத்தை பெறுவதற்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக இந்த யூடியூப் அதிலெல்லாம் பார்த்து வெற்றிகரமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இந்த சந்தோஷத்தை எப்படி சொல்வது? என்ன காலம் இறைவன் திருவருள், என்ன
காலம் இறைவன் திருவருள்,
காலம் பார்த்தவனும் கேட்டிலை,
காலம் பார்த்தனம் கேட்டிலை,
மண்ணு கோளறு மகிரவாசலை,
மண்ணு கோளறி மந்திர வாசனை,
மண்ணு கோளறி பகீரவாசலை,
மண்ணு கோளறி மந்திர வாசனை,
நெஞ்சங்க இயம்புவார்,
எண்ணி நெஞ்சம் கழிக்க இயம்புவார்.
அன்று நமது பெருமானவர்கள் இந்த ஊருடைய நிறுவனத்தை நடத்துவதற்கு ஒத்தையாக நின்று நடத்தினார்கள். அப்புறம் சபையெல்லாம் சேர்ந்த போது அந்த ரதத்தை, தேவ ரதத்தை தெய்வம் செலுத்தினார்கள். இருந்தாலும் அதற்கு ஒரு சட்டசபை ஒரு ஒரு சட்டத்தை ஏற்படுத்தி இருபத்தி நாலு மந்திரிமார்களை தெய்வம் அவர்கள் நியமித்ததை நாம் எல்லாரும் அறிவோம். அவர்களுக்கெல்லாம் அந்த இது கொடுத்து நடத்தி போனாங்க. இன்னைக்கு அவங்க நடத்திக்கிட்டு அவங்களுடைய பெருமைகள் தான் நடத்துறாங்க. இருந்தாலும் இப்ப இந்த மெய்வழி சபைக்கு நமது பிள்ளைகளும் இந்த நேரத்தில் நாம் கண்டிப்பா பாராட்ட வேண்டியிருக்கு. எத்தனையோ இளைஞர்கள் இருப்பதற்கிடையிலே நம்ம பிள்ளைகள் அயராது உழைத்து இந்த மெய்வழியை கட்டி காத்து இலக்கத்தை கட்டி மேலும் இது சிறப்பாக நடக்க ஒத்துழைப்பு நல்கி உழைத்து வருகிறார்கள். அந்த குதிரையிலே இன்னும் சில குதிரைகளை கூடும் உற்சாகம் எங்களுக்கு இன்னும் அவர்களெல்லாம் புதுசா இழைச்சி அவர்களை இந்த மெய்வழி ரதத்தை செலுத்துகின்ற அந்த ஒரு பாட்டிற்காக இலவசமாக பேர் சொல்லுவாங்க. அந்த படைக்கு பின்னாடி இன்னொரு படையை அப்படி சேர்த்துவாங்க. அது மாதிரி அவங்களையெல்லாம் நம்ம மூலிய மூலியர்களுக்கெல்லாம் இவங்கெல்லாம் நீங்களாம் துணையாக இருக்கணும், இவங்களை அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாம் சரிதானே. இவங்களுடைய இந்த குதிரைகளை எல்லாம் இந்த வீடு ஊக்கமாக கொண்டு இல்ல இவைகளை எல்லாம் இருக்கிறோம். நாம் இப்ப செய்ய வேண்டியது என்ன? நமது தெய்வரிடத்தில் நம்ம அவர்களை பிரார்த்தித்து நமக்கு இகத்திலையும் பரத்திலையும் இன்னைக்கு நம்ம வச்சிருக்காங்கன்னா அவங்க நமக்கு போடுற பிச்சை. அதனால அவருடைய துணை போவோம். எல்லாரும் ஒற்றுமையாக நாம் எல்லோரும் அதுதான் தெய்வம் அவர்கள் எதிர்பார்த்தது. நம்மளுக்குள்ள எத்தனையோ மனக்கசப்பு இருந்தாலும் சொன்னாங்க, சாயங்காலம் வணக்கத்துக்குள்ள நீங்க நமஸ்காரம் சொல்லிக்கிறோம். அதனால நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து மேலும் தெய்வம் அவருடைய அந்த கனவை அவர்கள் நினைத்த நிறைவு அகில உலகத்துக்கும் பரவ வேண்டும் என்றால் அந்த அந்த செயல் நடந்து கொண்டு வருகிறது. அதனாலே நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து இந்த தெய்வ திருப்பணியை ஊக்கமாக செய்வோம் என்று கூறி நமஸ்காரம்.